Mahanadi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். யமுனாவோட வாயிலிருந்து எப்படியாவது உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு நினைச்ச கங்கா மறுபடியும் மறுபடியும் இங்கே யமுனா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க வேற வழியே இல்லாம கங்கா கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு நினைச்ச யமுனா, நீ காவேரியை பத்தி நினைக்கிறது எல்லாமே தப்பு. காவேரி விஜயை விரும்பவே இல்லை. இன்னும் நிவின் கூட தான் பேசி பழகிட்டு இருக்கா. நிவின் கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் பேசுறதையும் பழகுறதையும் நான் கண்ணாலேயே பார்த்தேன். அது மட்டும் இல்லாம விஜய் மாமா மாதிரி ஒரு ஆளெல்லாம் காவேரிக்கு கிடைக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா விஜய் மாமாவோட அருமையே புரிஞ்சுக்காம இங்க காவேரி தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கா. மொத்தத்துல விஜய் மாமாவை காவேரி அக்கா ஏமாத்திட்டு தான் இருக்கா. இந்த உண்மை உங்க யாருக்காவது தெரியுமா? இது தெரிஞ்சு காவேரிக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணேன், ஆனா அவ கேட்கவே மாட்டேங்கிறா. என்னை சுத்தி இருக்க எல்லாரும் என்னை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன் என் அக்கா காவேரியை கூட எனக்கு நம்ப இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்ல இதை கேட்ட கங்காவுக்கு ரொம்ப கோவம் வருது. யாரை பத்தி என்னடி பேசிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் காவேரி உன்னோட அக்கா, காவேரியவே நீ சந்தேகப்படுவியா? என் தங்கச்சி காவேரியை பற்றி என்கிட்டயே தப்பு தப்பாக பேச உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? உன்னை படிக்க வைக்கிறதுக்கும் இன்னைக்கு கூட உன்னை எக்ஸாமுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வந்த காவேரியோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசுறியே, நீ எல்லாம் என்னடி தங்கச்சி? அவளோட அருமை உனக்கு இன்னைக்கு புரியாது, ஆனால் என்னைக்குனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக காவேரியை பற்றி புரிஞ்சுக்க தான் போற. அவளை சந்தேகப்பட்டதுக்கு கண்டிப்பாக காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்க தான் போற அப்படின்னு சொல்றாங்க கங்கா. அதுக்கு யமுனா, நான் எதுக்கு அந்த காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அப்படின்னா என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? காவேரி விஜய் மாமாவை மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தையும் மொத்தமாக ஏமாத்திட்டு இருக்கா. இது தெரியாம நீங்க எல்லாரும் தான் காவேரியை நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு கங்கா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இங்க யமுனா காவேரியை நம்ப மறுக்கிறது மட்டும் இல்லாம காவேரி என்னவோ தனக்கு பெரிய ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க, இனி காவேரி கூட பேச போறதும் இல்லை, இனி காவேரி எனக்கு அக்காவே இல்லை அப்படின்ற மாதிரி கங்கா கிட்ட பேசிட்டு இருக்க. இங்க கங்காக்கு நல்லாவே புரியுது, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த வச்சு யமுனா காவேரியை தப்பா நினைக்கிறா. அதனால காவேரியும் விஜயும் உண்மையாவே காதலிக்கல, அவங்க நல்லபடியா வாழலன்னு நினைக்கிற யமுனாவுக்கு எப்படியாவது ஒரு பாடம் புகட்டணும். அப்பதான் யமுனாவுக்கும் இங்க காவேரி மேல எந்த தப்புமே இல்லைன்னு புரிய வரும். அது மட்டும் இல்லாம காவேரியும் தன்னுடைய வாழ்க்கையை சரிவர நடத்துவா. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனைக்கு நாமளே ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்ச கங்கா இங்க காவேரியை பார்க்கறதுக்காக போறாங்க. காவேரி யமுனாவை யோசனை பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. என் தங்கச்சியே என்ன நம்ப மாட்டேங்கிறாளே, இந்த நிவினால இந்த யமுனா என்ன சந்தேகப்படுற மாதிரி ஆயிருச்சே. அது மட்டும் இல்லாம இங்க விஜயோட மனசுல என்ன இருக்குன்றதும் நிவின் பேசின பேச்சுல எனக்கு புரிய வந்துருச்சு. இந்த வீட்டுல நான் இருக்கிறதே வேஸ்ட் தான் போல, பேசாம யாருமே வேண்டான்னு எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணி இங்க காவேரி அழுதுட்டு இருக்கும்போது அங்க போன கங்கா காவேரி கிட்ட, எதுக்காக அழுதுட்டு இருக்க? யாரை நினைச்சு நீ அழுதுட்டு இருக்க? உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கும்போது அந்த வாழ்க்கையை வாழாம யார் யாரையோ பத்தி யோசனை பண்ணி நீ எதுக்காக காவேரி அழணும்? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். உன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு யமுனாவுக்கு புரிய வச்சாதான் அவ உன்னை பத்தின உண்மையை தெரிஞ்சுப்பா. உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு இனி உன்னை சந்தேகப்படவே மாட்டா. அதுக்காக நீ என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்றாங்க கங்கா. நீ என்னவோ யமுனா நல்லா படிக்கணும், ஐஏஎஸ் ஆகணும்னு விருப்பப்பட்டு அவளை எப்படியாவது படிக்க வச்சிடணும், நல்ல மார்க் வாங்க வைக்கணும்னு ஆசைப்படுற. ஆனா அந்த யமுனா உன்னோட அருமை புரிஞ்சுக்காம உன்னை பத்தியே தப்பு தப்பா பேசுறாளே. அது மட்டும் இல்ல காவேரி, நீயும் விஜயும் சந்தோஷமா தானே வாழ்றீங்க.
அப்படின்னு கங்கா கேட்ட ஒரு வார்த்தையில பதில் பேச முடியாம காவேரி ரொம்ப உடஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பவே இங்க கங்காவுக்கு தெரியுது ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வரணும்னா நாம ஏதாவது ஒரு முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்னு நினைச்ச கங்கா, என்னாச்சு காவேரி, ஏன் உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதாவது பிரச்சனையா? விஜய் உன்னை புரிஞ்சுக்காம ஏதாவது திட்டிட்டாரா? நீ ஏன் இவ்வளோ மனக்குழப்பமா இருக்க? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழவே இல்லையா அப்படின்னு கேட்க உடனே காவேரி அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, இங்க ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டு தான் நான் கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டேன், அதனால இன்னும் அஞ்சு மாசமோ ஆறு மாசமோ இந்த வீட்டில் நான் இருக்க வேண்டியதா இருக்கும். நம்ம குடும்பத்துக்காகவும் இங்க நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காகவும் தான் நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி எனக்கும் விஜய்க்கும் இடையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி காவேரியால இதெல்லாம் கேட்ட கங்கா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. நீ நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்க, இது தெரியாம நாங்க மட்டும் இல்லாம இந்த யமுனாவும் உன் மேல சந்தேகப்பட்டுட்டுல இருக்கா, நீ எங்களுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை ஏன் காவேரி இப்படி பணையம் வச்ச அப்படின்னு சொல்லி கங்கா ரொம்ப அழுகுறாங்க. ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு காவேரி, விஜய் உன்கிட்ட பாசமா பழகுறது, உனக்கு பாசமா செய்யறது எல்லாத்தையும் பார்க்கும்போது உண்மையாவே அவர் உன் மேல காதல் வச்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். நீயும் சரி யமுனாவும் சரி விஜயை நம்பவே இல்லை, ஆனாலும் எனக்கு என்னவோ அவர் மேல ரொம்ப பெரிய ஆழமான நம்பிக்கை இருக்குது, அதை நான் நிரூபிக்கணும்னா நீ என் கூட வந்தே ஆகணும் காவேரி அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்த காவேரிக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள கூப்பிட்டு போறாங்க. அப்புறம் கங்கா காவேரி கிட்ட, நீ என்னவோ விஜய் உன்னை வெறுத்து ஒதுக்குறாரு, இன்னும் நாலஞ்சு மாசத்துல அந்த வீட்டை விட்டே அனுப்பிடுவாரு, என் மேல விஜய்க்கு காதலே இல்லைன்னு நீ சொல்றல்ல, அப்படி நீ நினைக்கிறது எல்லாமே தப்புன்னு நிரூபிக்கிற மாதிரி நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன், அதை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க கங்கா. நீ உன்னோட வீட்டுக்கே போகக்கூடாது, விஜய் கிட்ட பேசவும் கூடாது, உன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப்ல வை, விஜய் உன்னை தேடி வரணும், நீ எங்கே போயிருக்கேன்னு விஜய் கண்டிப்பாக தேடி போகணும், உன்னுடைய பாசத்தை அவர் உணர்ந்து கண்டிப்பாக காவேரி இல்லைன்னா இந்த வாழ்க்கையே இல்லைன்னு அவர் கண்டிப்பாக தேடுற போது உனக்கு அவருடைய பாசம் புரிய வரும், விஜய் உன் மேலே எவ்வளோ காதல் வச்சிருக்காருன்னு உனக்கு கண்டிப்பாக தெரிய வரும். இந்த விஷயம் நடக்கணும்னா உன்னுடைய மொபைலை சுவிட்ச் ஆஃப்ல வை, நான் எங்கே இருக்க சொல்கிறேனோ அங்கே போய் இரு, அது வரைக்கும் விஜய் கண்ணில் நீ படவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க கங்கா. ஏன்னா விஜய்க்கு ஓ மேலையும் உனக்கு விஜய் மேலையும் எவ்வளோ காதல் இருக்குன்னு நானும் பார்க்க ஆசைப்படுறேன். நீ குடும்பத்துக்காகவே இவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ண நீ எப்பயுமே சந்தோஷமா வாழணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம உன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு அந்த யமுனாவுக்கும் புரிய வைக்கணும்ல, அதுக்காக இப்படி செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. உண்மையாவே விஜய்க்கு உன் மேல காதல் இருந்தா அவர் உன்னை தேடி ஓடி வருவாரு. அந்த சமயம் விஜயோட உண்மையான காதலை நீ புரியறது மட்டும் இல்லாம உங்க ரெண்டு பேரையும் பார்த்து கண்டிப்பா யமுனாவும் நல்லாவே புரிஞ்சுப்பா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீ யார்கிட்டயும் பொய்யான வாழ்க்கை வாழல அப்படின்னு உன் தங்கச்சி யமுனாவும் புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்றாங்க கங்கா. இங்க யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல காவேரியை இருக்க சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு என்ன நடக்குது அப்படின்றத கங்கா பாக்குறாங்க. இங்க காவேரியோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இங்க ஆஃபீஸ்க்கு போன விஜயும் காவேரிக்கு கால் பண்ணி பார்க்க மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வந்த உடனே, என்னது இது, எப்பயுமே மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்ய மாட்டாளே காவேரி, நான் கால் பண்ண உடனே எடுத்து பேசணும்னு ஆசைப்படுவா, இப்போ என்ன சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, இன்னும் ஆஃபீஸ்க்கும் வரல, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கும் போதே இங்கே விஜய்க்கு தோணுது, என்னதான் இருந்தாலும் காவேரி ஆஃபீஸ்க்கு வந்தாலே தனியாக கலகலப்பாக தான் இருக்கு, காவேரியை பார்க்காம இருக்கவும் முடியல, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு காவேரியை போய் பார்த்து தான் ஆகணும், வேற வழி இல்லை, காவேரியை பார்த்து என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். காவேரியோட பிறந்த நாளைக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்து காவேரியை அசத்திடணும். வர வர காவேரி ஒழுங்கா என்கிட்ட பேசாம ரொம்ப அமைதியா இருக்கா, காவேரி ரொம்ப மாறிட்டா, பழைய மாதிரிலாம் இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இங்க விஜய் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போக உடனே தாத்தாவும், டே விஜய், என்ன காவேரி வீட்லயும் இல்லை, உன் கூட ஆஃபீஸ்ல இருந்து வருவான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு தனியா வர, ஆமா காவேரி எங்க அப்படின்னு தாத்தா கேட்க, அதுக்கு விஜயும், என்ன தாத்தா சொல்றீங்க, காவேரி வீட்டுல இல்லையா, அவ ஆஃபீஸ்க்கு வரலன்னு தான் அவளை பார்க்கறதுக்காக சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஓடோடி வந்துட்டு இருக்கேன். அங்கே ஆஃபீஸில் இருக்கும்போது காவேரிக்கு ரெண்டு மூணு தடவை கால் பண்ணேன், ஆனால் மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. வீட்டில் இருப்பாளேன்னு பார்க்க வந்தா நீங்கள் என்கிட்ட காவேரியை பற்றி கேட்குறீங்களே, அப்போ காவேரி வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உடனே ரூமில் போய் பார்க்குறாரு விஜய். நம்ம வீட்லேயும் இல்லை, ஒருவேளை அவங்க அம்மாவை பார்க்கவும் அவங்க அக்காவை பார்க்கவும் வீட்டுக்கு போயிருப்பாளோ, பேசாமல் காவேரியோட வீட்டில் போய் பார்க்க வேண்டியதான் அப்படின்னு அங்கே போய் தேடுறாரு. இங்கே காவேரியோட வீட்டில் போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக ஓடோடி போறாரு விஜய். இது எல்லாமே நடக்கணுன்றதுக்காக கங்கா எதிர்பார்த்து அங்கே வீட்டில் உட்காந்துட்டு இருக்க விஜய் ரொம்ப பதட்டமா கங்கா கிட்ட, காவேரி வந்தாளா, காவேரி உங்ககிட்ட பேசுறதுக்காக உங்க வீட்டுக்கு வந்தாளா, அவ ஆஃபீஸ்க்கும் வரல, இல்லை எங்கள் வீட்லேயும் இல்லை, அதான் நான் கேட்க வந்தேன் அப்படின்னு ரொம்ப பதட்டமாக பேசுறத கங்கா கவனிக்கிறாங்க. கங்காக்கு காவேரி எங்கே இருக்காங்கன்ற உண்மை தெரியும், ஆனாலும் விஜயோட உண்மையான காதலை இங்கே ஒரு பக்கம் காவேரி புரிஞ்சுக்கணும். உண்மையாவே காவேரியும் விஜயும் விருப்பப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதை யமுனாவும் புரிஞ்சுக்கணும். இதை நிரூபிக்கணும்னா நாம கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு விஜய் கிட்ட, கங்கா காவேரி எங்க போயிருக்கான்னு தெரியல, நீங்க வேணா வேற எங்கேயும் போய் தேடி பாருங்களேன் அப்படின்னு சொல்ல உடனே அங்க இங்கன்னு போய் காவேரிக்காக தேடி அலையிறாரு விஜய். கோயிலுக்கு போறாரு. இன்னொரு பக்கம் பக்கத்துல இருக்க எல்லா இடத்துலையும் இங்க காவேரி எங்கெல்லாம் ஆசைப்பட்டு போவாங்களோ எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்கறாரு விஜய். இங்க ஒரு இடத்துல உட்காந்து விஜய் அழுதுகிட்டு இருக்காரு. நான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைச்சேன், ஆனா காவேரி என் மேல கோவப்பட்டு இங்கே எங்கேயோ போயிட்டா போல, அப்போ நான் தான் ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், நான் தான் காவேரியோட மனசை ரொம்ப வேதனைப்படுத்திருப்பேன் போல, அதனால தான் என் மேலே கோவப்பட்டு யார்கிட்டயும் சொல்லாமல் வீட்டை விட்டே வெளியில போயிட்டா போல. நான் செஞ்சது என்னவோ அக்ரிமெண்ட் கல்யாணம் தான், ஆனா காவேரியை விட்டு என்னால் இருக்க முடியலையே, காவேரியை பார்க்காம என்னால் இருக்க முடியலன்னு வீட்டுக்கு வந்தா காவேரியை காணும்னு தெரிஞ்சு நான் இப்போ எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன், என் காவேரி எங்க போனான்னு தெரியலையே, எப்படி காவேரியை தேடி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருக்காரு. அந்த சமயம் கங்கா கால் பண்றாங்க. அழுதுட்டு இருந்த விஜய் ஒருவேளை காவேரி வீட்டுக்கு வந்துட்டாலோ அப்படின்னு நினைச்சிட்டு கங்காவோட காலை அட்டன் பண்ணி, காவேரி வந்துட்டாளா, காவேரி எங்க இருக்கா அப்படின்னு பதட்டமா கேட்க உடனே கங்காவும், முதல்ல நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, காவேரிக்கு என்னாச்சுன்னு முதல்ல எங்க வீட்டுல வந்து பாருங்க அப்படின்னு ரொம்ப பதட்டமா கங்கா சொல்ல, காவேரிக்கு என்னாச்சோ தெரியலையே, ஏன் இவங்க பதட்டமா பேசுறாங்க அப்படின்னு அவ்வளோ நேரமா காவேரியை தேடி அலைஞ்ச விஜய் கொஞ்சம் கூட சலிப்பே அடையாம காவேரியை பார்த்தா போதும் அப்படின்னு கங்காவோட வீட்டுக்கு ஓடி போறாரு. காவேரி அழுதுகிட்டே நிக்கிறத விஜய் பார்த்த உடனே, என் காவேரி கிடைச்சிட்டா, என் காவேரி வேற எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கா, காவேரி இனி எங்கேயும் போகவும் மாட்டா அப்படின்னு சொல்லி ஓடி போய் காவேரியை கட்டி அணைச்சு அழுகிறாரு. எங்க காவேரி போன, நான் எங்கெல்லாம் உன்னை தேடி அலைஞ்சேன் தெரியுமா, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் என்கிட்ட சொல்லாம நீ எங்க தான் போன அப்படின்னு அழுகிறாரு. உடனே காவேரியும், என்னை மன்னிச்சிருங்க, நீங்க உண்மையாவே என் மேல காதல் வைக்கல, என்னை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணலன்னு நினச்சிக்கிட்டு நான் எங்கேயாவது போயிடலாம் தான் நினச்சேன். ஆனாலும் உங்க காதலை நிரூபிக்கணும் அப்படின்னு எங்க அக்கா ஆசைப்பட்டா. உண்மையாவே நீங்க என்னை காதலிக்கிறீங்களா இல்லை வேண்டா வெறுப்பாதான் என் கூட வாழ்றீங்களான்னு எனக்கும் தெரியணுமே, அதனாலதான் நானும் ஒத்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க காவேரி. இங்க விஜய், எனக்கு பிடிக்காம கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் இப்ப நீ இல்லைன்னா நான் இல்லைன்ற லெவலுக்கு போயிட்டேன், என்னை விட்டுட்டு நீ எங்கேயும் போயிடாத, உன்னை பிரிஞ்சு நான் வாழவும் முடியாது, நீ இல்லைன்னா நான் இங்கே இருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி அழுக. இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் கங்கா பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் யமுனா பார்க்குறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மனம் விட்டு பேசி அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் கங்கா காவேரி கிட்ட, பாத்தியா காவேரி, உன் மேல விஜய் எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு, ஒரு நாள் நீ வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நீ எங்கே போயிருக்கியோ, உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தேடி இங்கே வீட்டுக்கெல்லாம் வந்தது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் போய் அலைஞ்சிருக்காருன்னு, உன்னை விருப்பப்படலைன்னா உன் மேலே ஆசை இல்லைன்னா விஜய் அப்படி எங்கேயோ போனா போட்டுன்னு விட்டுருப்பாருல்ல, பாத்தியா விஜயோட உண்மையான காதலை நீ இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்றாங்க கங்கா. இனி அந்த நிவின்க்கு மட்டும் இல்ல வேற யாருக்குமே உன்னுடைய வாழ்க்கையில இடமே இல்லைன்ற விஷயம் என் தங்கச்சி யமுனாவுக்கு நல்லாவே புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேருமே உங்களையே மறந்து ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ காதலிக்கிறீங்கன்ற உண்மை வெளிப்படையா எங்க கண்முன்னே தெரிய வந்துருச்சு. அதனால சந்தோஷமா நீங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தா அதுவே போதும். விஜய் என்னை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாம இருக்காரு. அவர் உண்மையாவே என் மேல உண்மையான அன்பு வச்சிருக்காரே தவிர்த்து நான் தான் விஜயை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க காவேரி. இங்க விஜய், புரிஞ்சுக்க காவேரி, நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை, நான் ஏதோ தப்பு பண்ணதெல்லாம் உண்மைதான், நீ வேண்டான்னு நினைச்சதெல்லாம் உண்மைதான், ஆனாலும் உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம என்னோட நாளே முடியறதில்ல. அப்படி இருக்கும்போது என்னை விட்டுட்டு போயிடலாம், என்னை பிரிஞ்சு போயிடலான்னு நீ என்னைக்கும் நினைக்கவே கூடாது. எப்பயுமே நீ எனக்கு உறுதுணையா இருக்கணும். நான் எவ்வளோ உன்னை காதலிக்கிறேனோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக நீ என்ன காதலிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்க என்ன பேசுகிறாங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலையே இல்லை காவேரி. நீ என் கூட இருந்தாலே போதும், நூறு சதவீதம் நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு யமுனா முன்னாடியே இங்கே விஜய் தன்னுடைய காதலை காவேரி கிட்ட வெளிப்படுத்த காவேரி கண் கலங்கி விஜயை இறுக்கமாக கட்டி பிடிச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம அக்காவும் விஜயும் உண்மையாவே நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல காவேரி அக்காவோட மனசை ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன், அக்காவை சந்தேகப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட யமுனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க விஜயும் காவேரியும் ரொம்ப சந்தோஷமா அவங்க வீட்டுக்கு திரும்பி போறாங்க. உடனே கங்கா யமுனா கிட்ட, பாத்தியாடி என்னவோ காவேரியை சந்தேகப்பட்டேன்னு சொன்னியே, அது மட்டும் இல்லாம நிவின் கூட பேசுறா பழகுறா அவ தப்பு பண்றான்னு அடுக்கடுக்கா என்னென்னவோ சொன்னியேடி, என்னால காது கொடுத்து கூட கேட்க முடியாத மாதிரி. இப்ப புரிஞ்சிச்சா காவேரி எவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கையை விஜய் கூட சேர்ந்து நடத்திட்டு இருக்கான்னு, ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம எவ்வளோ அழகா அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு. ஆனா நீ தான் தேவையில்லாம கற்பனை பண்ணிக்கிட்டு காவேரியை தப்பா புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவளுடைய மனசு வேதனைப்படுற மாதிரி எப்படிலாம் சந்தேகப்பட்டு பேசின, ஒரு தங்கச்சியா இருந்த நீ செஞ்சதெல்லாம் சரியா, நீ பண்ண இந்த வேலைக்கு உன்னை நான் சும்மா விட போறதே இல்லை அப்படின்னு கோவமா இருந்த கங்கா யமுனா கன்னத்துல பலார் பலார்னு வைக்கிறாங்க. இங்க யமுனாவும் என்னை மன்னிச்சிருக்கா, நான் செஞ்சது பெரிய தப்பு, அக்காவை நான் இப்படி நினைச்சிருக்க கூடாது, காவேரி அக்காவை நான் சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது, அக்கா எனக்காக எல்லாத்தையுமே செஞ்சா, எனக்காக பெரிய பெரிய தியாகத்தெல்லாம் பண்ணா, ஆனா நான் தான் தப்பா நினைச்சிட்டேன், கண்டிப்பா காவேரி அக்கா கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க யமுனா. இங்க கங்காவோட செயலால காவேரியும் விஜயும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம காவேரி மேல எந்த தப்புமே இல்லைன்னு யமுனாவுக்கும் நல்ல பாடம் புகட்டி புரிய வச்சு இங்க விஜய் காவேரிக்கு இடையில இருந்த பெரிய பிரச்சனைக்கும் கங்காவே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. கங்கா செஞ்ச இந்த செயலால காவேரி விஜயை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க காவேரி.